சென்னையின் கூவம் நதி கரையில் கழிவுநீர் வாசனையும் வாகன ஓசையும் கலந்த காலை வேளையில் பத்து வயது மீரா தன் இரட்டை சகோதரன் அருணுடன் அமர்ந்திருந்தாள். அவர்களின் கிழிந்த ஆடைகள் கதை சொல்லின. ஒரு மாதம் முன்பு தாய் இறந்த பின் அவர்கள் எப்படி தெருவில் தள்ளப்பட்டார்கள் என்று. அக்கா, என் வயிறு வலிக்குது, அருண் மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். அவனின் நெற்றியில் காய்ச்சல் வியர்வை மிளிர்ந்தது. மீராவின் இதயம் கிழிந்தது. தன் சகோதரனுக்கு மருத்துவ உதவி தேவை என்று அவள் அறிந்தாள். நகரின் மிகப்பெரிய தனியார் மருத்துவமனையான சரஸ்வதி மெடிக்கல் சென்டர் நோக்கி அவள் நடந்தாள். அங்கே வாரத்தில் ஒரு நாள் இலவச மருத்துவ முகாம் நடக்கும் என்று கேள்விப்பட்டிருந்தாள். மருத்துவமனையின் பளபளக்கும் மார்பிள் தரையில் அவளின் வெறும் கால்கள் அடியெடுத்து வைத்தபோது காவலாளி கண்டிப்பான குரலில் கத்தினான். ஏய், இங்கே என்ன வேலை? வெளியே போ. சார், என் தம்பிக்கு காய்ச்சல், டாக்டர் கிட்ட காட்டணும், மீரா வேண்டுதலுடன் கூறினாள். இலவச முகாம் மூன்றாம் மாடியில் இருக்கு. ஆனால் உனக்கு அங்கே போக உரிமை இல்லை. முதல்ல குளிச்சிட்டு வா. காவலாளி அவளை தள்ளினான். மூன்றாம் மாடியை அடைந்தபோது ஏற்கனவே நீண்ட வரிசை காத்திருந்தது. மீரா பொறுமையாக காத்திருந்தாள். இறுதியாக அவள் முறை வந்தபோது அறையில் இருந்தது டாக்டர் வித்யா லக்ஷ்மி, நகரின் மிகவும் பிரசித்தமான இதய நோய் நிபுணர். அவரின் வைர காதணிகள் நேரொளியில் மின்னின. அவரின் முகத்தில் அகங்காரம் தெரிந்தது. என்ன வேணும்? டாக்டர் வித்யா தனது கண்ணாடியின் மேல் பார்த்து கேட்டார். அவரின் குரலில் வெறுப்பு தெரிந்தது. டாக்டர் மேடம், என் தம்பி அருணுக்கு ரொம்ப காய்ச்சல். மூன்று நாளா சாப்பிடல. ப்ளீஸ் பாருங்க, மீரா கண்ணீருடன் கெஞ்சினாள். டாக்டர் வித்யா அவளை மேலிருந்து கீழ் வரை பார்த்தார். நீ எங்கே இருக்கே? கூவமாத்து கரையில மேடம். அட, என் கிளினிக்கை கூட அழுக்கு பண்ணிடுவே. உன்னால என்ன ஃபீஸ் கொடுக்க முடியும்? ஐயாயிரம்? பத்தாயிரம்? டாக்டர் வித்யா கேலி செய்தார். மீராவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. மேடம், எங்க கிட்ட பணம் இல்லை. ஆனால் இது இலவச முகாம்ல. இலவச முகாம் உங்க மாதிரி அழுக்கு பிள்ளைங்களுக்கு இல்ல. நீ போய் வேலை செய்து பணம் சம்பாதிச்சிட்டு வா, அல்லது மத்த ஹாஸ்பிட்டல் போ, டாக்டர் வித்யா கடுமையாக கூறினார். ஆனால் மேடம், அவன் ரொம்ப சுவாசிக்க கஷ்டப்படுறான். என்னோட நேரத்தை வேஸ்ட் பண்ணாதே. செக்யூரிட்டி, டாக்டர் வித்யா கத்தினார். பாதுகாப்பு காவலர் உள்ளே வந்து மீராவை வெளியே இழுத்தார். மீரா கடைசியாக ஒரு முறை திரும்பி பார்த்தாள். டாக்டர் வித்யாவின் கழுத்தில் ஒரு அழகான தங்க சங்கிலி தொங்கியது. அதில் ஒரு சிறிய லாக்கெட் இருந்தது. மருத்துவமனையின் படிகளில் அமர்ந்து மீரா அழுதாள். அவளின் மனதில் ஒரு வித்தியாசமான உணர்வு. அந்த டாக்டரை ஏதோ இடத்தில் பார்த்த மாதிரி இருந்தது. ஆனால் எங்கே? அன்று இரவு கூவம் ஆற்றின் கரையில் அருணின் காய்ச்சல் மேலும் அதிகரித்தது. மீரா தனது கிழிந்த சட்டையால் அவனின் நெற்றியை துடைத்துக் கொண்டே பிரார்த்தனை செய்தாள். கடவுளே, என் தம்பியை காப்பாத்து.
அந்த பெரிய டாக்டர் எங்களைய புறக்கணிச்சாலும் நீ எங்களை விட்டுட்டாத. நட்சத்திரங்கள் மின்னும் வானத்தின் கீழ் யாருக்கும் தெரியாமல் விதி தனது சக்கரத்தை சுழற்றத் தொடங்கியது. விதையின் முதலர்வடையில புறக்கணிப்புக்கு ஆளான ஒரு குழந்தையின் வேதனை. ஆனால் அவள் அறியாமல் அவளின் உள்ளங்கையில் ஒரு பெரிய மாற்றத்தின் சக்தி மறைந்திருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? சில நேரங்களில் நாம் புறக்கணிக்கும் அவர்கள்தான் நம்மை காப்பாற்றுபவர்களாக இருப்பார்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு வாரம் கழித்து மீரா ஒரு வித்தியாசமான தீர்மானம் எடுத்தாள். ஒரு சின்ன பழைய பெட்டியில் இருந்து ஒரு மங்கிய புகைப்படத்தை எடுத்தாள். அது அவளின் தாயின் ஒரே நினைவு. புகைப்படத்தில் அவளின் தாய் ஒரு நர்ஸின் உடையில் இருந்தாள். மேலும் ஒரு பெரிய மருத்துவமனையின் முன்பு நின்றிருந்தாள். அம்மா எப்பவும் சொல்லுவாங்க, மீரா, நாம எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் மத்தவங்களுக்கு உதவணும்னு. மீரா அருணிடம் முணுமுணுத்தாள். அருணின் காய்ச்சல் சற்று குறைந்திருந்தது. ஆனால் அவன் இன்னும் பலவீனமாகவே இருந்தான். மீரா ஒரு முடிவு செய்தாள். அவள் அந்த மருத்துவமனைக்குப் போய் வெளியே தண்ணீர் கொடுக்கும் சேவை செய்வாள். ஒருவேளை யாராவது அவர்களுக்கு உதவி செய்யலாம். மறுநாள் காலையில் மீரா ஒரு பழைய பிளாஸ்டிக் கொள்கலனில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு மருத்துவமனையின் வாசலில் அமர்ந்தாள். வெயிலில் காத்திருக்கும் நோயாளிகளுக்கு தண்ணீர் கொடுக்க ஆரம்பித்தாள். அக்கா, தண்ணி வேணுமா என்று ஒரு வயதான பாட்டியிடம் கேட்டாள். ஐயோ, நன்றிப்பா, நீ எவ்வளவு நல்ல புள்ள, பாட்டி ஆசீர்வதித்தாள். நாட்கள் கடந்தன. மீரா தினமும் அங்கே வந்து சேவை செய்தாள். மக்கள் அவளை அடையாளம் கண்டுகொள்ள ஆரம்பித்தார்கள். சிலர் அவளுக்கு பிஸ்கட் கொடுத்தார்கள், சிலர் பணம் கொடுக்க முயற்சித்தார்கள். ஆனால் அவள் எதையும் வாங்கிக் கொள்ளவில்லை. ஒரு மதியம் டாக்டர் வித்யா லக்ஷ்மி தனது பிஎம்டபிள்யூ காரில் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தாள். அவள் மீராவை பார்த்தாள். ஆனால் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அந்த பிள்ளை எப்பவும் இங்கே இருக்கா, வேலை இல்லாம உட்கார்ந்திருக்கா? டாக்டர் வித்யா தனது டிரைவரிடம் சொன்னாள். இல்லை மேடம், அந்த பொண்ணு தினமும் இங்கே வந்து எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கறா, பணம் எடுக்கிறதும் இல்லை, டிரைவர் பதிலளித்தார். டாக்டர் வித்யா திகைத்தாள். என்ன? ஏன்? தெரியாது மேடம், ஆனால் எல்லாரும் அந்த பொண்ணை ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க. அன்று இரவு டாக்டர் வித்யாவால் தூங்க முடியவில்லை. அந்த சிறுமியின் முகம் அவரின் மனதில் மறையவில்லை. அவரின் மனதில் ஏதோ வித்தியாசமான உணர்வு வந்தது. மறுநாள் டாக்டர் வித்யா சற்று முன்பே மருத்துவமனை வந்தாள். மீரா வழக்கம்போல் தண்ணீர் கொடுத்துக் கொண்டிருந்தாள். ஒரு கர்ப்பிணி பெண் மயக்கமாகி விழுந்தபோது மீரா உடனே ஓடி வந்து அவரின் தலையை தனது மடியில் வைத்துக் கொண்டாள். யாராவது டாக்டரை கூப்பிடுங்க, மீரா கத்தினாள். டாக்டர் வித்யா வெளியே வந்து பார்த்தாள். மீரா தனது சிறிய கைகளால் அந்த பெண்ணின் நெற்றியை ஆற்றிக் கொண்டிருந்தாள். அவளின் கண்களில் உண்மையான கருணை தெரிந்தது. அந்த இரவு டாக்டர் வித்யா தனது பெரிய வீட்டில் தனியாக அமர்ந்திருந்தாள். அவரின் கழுத்தில் அந்த தங்க லாக்கெட் மின்னியது. அவள் அதை திறந்தாள். உள்ளே ஒரு சிறிய குழந்தையின் புகைப்படம் இருந்தது. நீலா, அவள் மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். என் மகள், என் மகள் எங்கே இருக்கிறாள்? பதினைந்து ஆண்டுகள் முன்பு டாக்டர் வித்யாலட்சுமியின் வாழ்க்கையில் ஒரு பெரிய சோகம் நிகழ்ந்தது. அவரின் ஐந்து வயது மகள் நீலா ஒரு மருத்துவமனை விபத்தில் காணாமல் போனாள். அன்றிலிருந்து அவள் அந்த குழந்தையை தேடிக்கொண்டே இருந்தாள். அந்த வேதனையே அவளை கடினமான, உணர்வற்ற மனிதராக மாற்றியது. மறுநாள் விதி தனது மிகப்பெரிய சோதனையை வைக்கப் போகிறது. ஒரு சாதாரண பெற்றோர் செய்தியிலிருந்து ஆரம்பித்து ஒரு முழு வாழ்க்கையையும் மாற்றப்போகும் உண்மை வெளிப்படப் போகிறது. அன்பு எப்பொழுதும் மறைந்திருக்கும் இடங்களில் கிடைக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் எந்த தருணம் உங்களை முற்றிலும் மாற்றியது என்று கமெண்ட்ல சொல்லுங்கள். மூன்று நாட்கள் கழித்து சென்னையின் இசிஆர் சாலையில் ஒரு பயங்கரமான விபத்து நிகழ்ந்தது. டாக்டர் வித்யாலட்சுமி தனது பிஎம்டபிள்யூ வாகனத்தில் ஒரு மருத்துவ மாநாட்டிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தாள். திடீரென்று எதிர்ப்புறத்திலிருந்து வந்த லாரி கட்டுப்பாடு இழந்து அவரது காருடன் மோதியது. காரின் கதவுகள் மாட்டிக்கொண்டன. டாக்டர் வித்யா உள்ளே சிக்கிக் கொண்டாள். அவரின் கால் ஒடிந்திருந்தது. தலையிலிருந்து ரத்தம் வழிந்தது. சுற்றிலும் கூடிய மக்கள் அக்னி தீவிர சேவை மற்றும் ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தார்கள். ஆனால் டிராஃபிக் ஜாம் காரணமாக உதவி வர நேரமாகும் என்று தெரிந்தது. அப்போது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு சிறிய உருவம் முன்னே வந்தது. மீரா. அவள் அந்த இடத்தில் தன் தம்பி அருணுடன் இருந்தாள். யாரையோ தேடிக்கொண்டு. அக்கா, அந்த அம்மாக்காரு உள்ள சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அருண் கத்தினான். மீரா உடனே காரை நோக்கி ஓடினாள். உள்ளே சிக்கிக் கொண்டிருந்தவள் அந்த டாக்டர் வித்யாலட்சுமி தான். அவளை ஒரு வாரம் முன்பு அவமானப்படுத்தியவர். ஒரு கணம் மீரா தயங்கினாள். ஆனால் அடுத்த கணமே அவளின் உள்ளத்தில் அன்னையின் வார்த்தைகள் எதிரொலித்தன. மீரா, நாம எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் மத்தவங்களுக்கு உதவணும். மேடம், மேடம், நான் உங்களை வெளியே எடுக்கிறேன், மீரா கத்தினாள். டாக்டர் வித்யா கண் திறந்து பார்த்தாள். அந்த அழுக்கு நிறைந்த சின்ன பெண் அவளை காப்பாற்ற வந்திருக்கிறாள். அவரால் நம்ப முடியவில்லை. மீரா காரின் உடைந்த கண்ணாடியால் கையை கீறிக் கொண்டேலும் சிறிய கைகளால் கதவை திறக்க முயற்சித்தாள். அருணும் உதவினான். சுற்றிலும் இருந்த பிற மக்கள் அவர்களுக்கு உதவினார்கள். இறுதியாக டாக்டர் வித்யாவை வெளியே எடுக்க முடிந்தது. மீரா தனது கிழிந்த சட்டையால் டாக்டரின் தலையில் இருந்த இரத்தத்தை துடைத்தாள். மேடம், பரவாயில்லை, ஆம்புலன்ஸ் வந்துடும், மீரா ஆசுவாசப்படுத்தினாள். டாக்டர் வித்யாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. நீ நீ எங்க பார்த்த மாதிரி இருக்கு? மேடம், நான் ஒரு வாரம் முன்னால உங்க ஹாஸ்பிட்டல்ல வந்தேன். என் தம்பிக்கு காய்ச்சல்னு டாக்டர் வித்யா நினைவுக்கு வந்தது. ஓ, நான் உன்னை. அவள் வெட்கத்தோடு தலை குனிந்தாள். மேடம், அது பரவாயில்லை, நீங்க இப்போ நல்லா இருக்கீங்கன்னா போதும், மீரா சிரித்தாள். ஆம்புலன்ஸ் வந்ததும் டாக்டர் வித்யாவை மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றார்கள். அவரின் காயங்கள் அதிகம் இல்லை. ஆனால் அவரின் மனம் முற்றிலும் மாறியிருந்தது. அன்றிரவு மருத்துவமனையின் படுக்கையில் படுத்திருந்த போது டாக்டர் வித்யா தனது லாக்கெட்டை எடுத்து பார்த்தாள். திடீரென்று அவரின் மனதில் ஒரு நினைவு வந்தது. பதினைந்து ஆண்டுகள் முன்பு நீலா காணாமல் போன போது ஒரு நர்ஸ் இருந்தால் அவளுக்கு உதவி செய்ய. அந்த நர்ஸின் பெயர் கமலா. கமலாவுக்கு இரட்டை குழந்தைகள் இருந்தார்கள், மீரா மற்றும் அருண். இல்லை, இது நடக்க முடியாது, டாக்டர் வித்யா முணுமுணுத்தாள். மறுநாள் டாக்டர் வித்யா மீராவை தேடினாள். கூவமாற்றின் கரையில் அவளை கண்டுபிடித்தாள். மீரா, உன் அம்மாவின் பெயர் என்ன? டாக்டர் வித்யா நடுக்கத்துடன் கேட்டாள். கமலா மேடம், அவங்க நர்ஸா வேலை செய்தாங்க. டாக்டர் வித்யாவின் கைகள் நடுங்கின. உன்னுடைய வயது என்ன? பத்து மேடம். என் தம்பி அருணும் பத்து தான். நீங்கள் பிறந்தது எங்கே? சரஸ்வதி மெடிக்கல் சென்டர்ல மேடம். அம்மா சொன்னாங்க. டாக்டர் வித்யாவின் கண்களில் கண்ணீர் வெள்ளம். அவள் தனது லாக்கெட்டை திறந்து மீராவிடம் காட்டினாள். இது யார்? அவள் கேட்டாள். மீரா அந்த புகைப்படத்தை பார்த்தாள். இது இது நான் தான் மேடம். ஆனால் இந்த புகைப்படம் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு? மீரா. நான் நான் உன் அம்மா. மீரா திகைத்தாள். என்ன சொல்றீங்க மேடம்? டாக்டர் வித்யா முழு கதையைச் சொன்னாள். பதினைந்து ஆண்டுகள் முன்பு அவரின் முதல் கணவர் இறந்தபோது அவள் கர்ப்பமாக இருந்தாள். இரட்டை குழந்தைகள் பிறந்தபோது மருத்துவமனையில் பிரச்சனை ஏற்பட்டது. குழந்தைகள் பிறந்த சில நாட்களிலேயே அவள் மயக்கமடைந்தாள். அப்போது நர்ஸ் கமலா குழந்தைகளை பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் சென்றாள். ஆனால் நான் எழுந்திருந்த போது நீங்கள் எல்லாம் காணாமல் போயிருந்தீர்கள். கமலா உங்களை எங்கோ பாதுகாப்பான இடத்தில் வைத்திருப்பாள் என்று நினைத்தேன். ஆனால் அவளால் என்னை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவள் மருத்துவமனையை விட்டு வெளியேறிவிட்டாள். டாக்டர் வித்யா அழுது கொண்டே சொன்னாள். என் அம்மா, உண்மையிலேயே என் அம்மா. மீரா கலங்கிய குரலில் கூறினாள். மீரா, நான் உன்னை எவ்வளவு கொடுமையாக நடத்தினேன். என் சொந்த மகளையே. வித்யாவின் குரல் உடைந்தது. அம்மா, நீங்க தெரியாம சொன்னீங்க. இப்போ நாங்க கிடைச்சோம்ல. மீரா தன் தாயின் கரங்களை பிடித்தாள். அருண் ஓடி வந்து, அக்கா, நாம உண்மையிலேயே அம்மா கிடைச்சிடுச்சோமா என்று கேட்டான். வித்யா அருணை தன் மார்போடு அணைத்துக் கொண்டாள். என் குழந்தைகளே, என் குழந்தைகளே. அன்று மாலை டாக்டர் வித்யா லக்ஷ்மி தனது பெரிய வீட்டிற்கு மீரா மற்றும் அருணை அழைத்துச் சென்றாள். அந்த மாளிகையின் தோட்டத்தில் மூன்று பேரும் அமர்ந்திருந்த போது வித்யா கூறினாள், மீரா, அருண், நான் உங்களுக்கு செய்த தவறுகளை மன்னிக்க முடியாது. ஆனால் இனிமேல் என் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்காக. நான் உலகம் முழுவதும் பல மருத்துவமனைகளும் தொண்டு நிறுவனங்களும் நடத்துகிறேன். அவை எல்லாமே இனி உங்கள் பேரில் இருக்கும். அம்மா, எங்களுக்கு உங்கள் அன்பு மட்டும் போதும். ஆனால் ஒரு வேண்டுகோள் இருக்கு, மீரா சொன்னாள். என்ன கொண்டு? நம்ம மாதிரி தெருவில் இருக்கிற பிள்ளைங்க, நம்ம மாதிரி பணம் இல்லாத அம்மா அப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் நல்ல டாக்டர் கிடைக்கணும். யாரையும் புறக்கணிக்க கூடாது. வித்யாவின் கண்களில் பெருமை தவழ்ந்தது. என் மகள் எவ்வளவு பெரிய மனசு வச்சிருக்கா. ஆமா மீரா, இனிமேல் எங்கள் எல்லா மருத்துவமனைகளிலும் ஏழைகளுக்கு முற்றிலும் இலவச சிகிச்சை. மூன்று மாதங்கள் கழித்து சென்னையின் மிகப்பெரிய தொண்டு நிறுவனமான மீரா அருண் பவுண்டேஷன் தொடங்கப்பட்டது. டாக்டர் வித்யா லக்ஷ்மி தனது அகங்காரத்தை முற்றிலும் விட்டு இனி தன் வாழ்க்கையை சேவைக்கு அர்ப்பணித்தாள். மீரா இப்போது ஒரு நல்ல பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறாள். ஆனால் வார இறுதி நாட்களில் அவள் இன்னும் மருத்துவமனையின் வாசலில் நின்று மக்களுக்கு சேவை செய்கிறாள். இப்போது தன் தாயுடன் சேர்ந்து ஒரு நாள் மாலை தாயும் மகளும் மருத்துவமனையின் மொட்டை மாடியில் அமர்ந்திருந்த போது வித்யா கேட்டாள், மீரா, நான் உன்னை அவமானப்படுத்தின போது நீ என்னை வெறுக்கலியா? இல்லை அம்மா, உங்க கண்ணுல என்னன்னா எத்தனை வேதனை இருந்துச்சு, அது எனக்கு தெரிஞ்சது. உங்க இதயம் எங்கேயோ காயப்பட்டிருந்துச்சு. நீ எப்படி இத்தனை அன்பு வச்சிருக்க முடிஞ்சது? அம்மா, நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கும் போது அதை பகிர்ந்துக்கிறது தான் நம்ம கடமை. அன்பு கொடுத்தாதான் அன்பு வரும். அன்றிரவு வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தன. கூவமாற்றின் கரையில் இருந்த அந்த சிறிய குடிசை இப்போது ஒரு சிறிய மருத்துவமனையாக மாற்றப்பட்டிருந்தது. கமலா மெமோரியல் கிளினிக் என்ற பெயரில். மீராவின் கழுத்தில் இப்போது அந்த தங்க லாக்கெட் மின்னிக் கொண்டிருந்தது. உள்ளே இப்போது மூன்று முகங்கள் இருந்தன. அவள், அருண் மற்றும் அவர்களின் தாய் வித்யா. விதி சில நேரங்களில் மிகவும் விசித்திரமான வழிகளில் வேலை செய்கிறது. நம்மை புறக்கணிக்கும் அவர்கள் சில நேரங்களில் நம்மை மிகவும் நேசிக்கும் அவர்களாக மாறுகிறார்கள். மீராவின் கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், எந்த சூழ்நிலையிலும் அன்பையும் மன்னிப்பையும் கைவிடக்கூடாது என்பதுதான். நீங்கள் இந்த கதையில் எந்த பகுதி உங்களை மிகவும் கவர்ந்தது? உங்கள் வாழ்க்கையில் மன்னிப்பு எப்படி மாற்றத்தை கொண்டு வந்தது என்பதை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட இதயத்தை தொடும் கதைகள் மேலும் வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆறு மாதங்கள் கழித்து மீரா அருண் பவுண்டேஷனின் தலைமை அலுவலகத்தில் ஒரு அசாதாரண சம்பவம் நடந்தது. அன்று காலை வித்யா தனது அலுவலகத்தில் அமர்ந்து புதிய மருத்துவமனைகளின் திட்டங்களை பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று அவரின் செக்ரட்டரி உள்ளே வந்தாள். மேடம், வெளியே ஒரு அம்மா உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க. அவங்க ரொம்ப அவசரமா பேசுறாங்க. சொல்றாங்க நீங்க தான் அவங்க மகளை கொன்னீங்கன்னு, செக்ரட்டரி பதற்றத்துடன் சொன்னாள். வித்யா அதிர்ந்தாள். என்ன? அவளை உள்ளே அனுப்பு. உள்ளே வந்தவள் சுமார் நாற்பது வயது பெண். அவளின் உடையிலும் முகத்திலும் ஆழ்ந்த துக்கம் தெரிந்தது. அவளின் கண்கள் சிவந்திருந்தன. தொடர்ந்து அழுததன் அறிகுறி. நான் சுதா, என் மகள் பிரியா, அவள் இறந்துட்டாள். அந்த பெண் கத்தினாள். வித்யாவின் முகம் வெளுத்தது. என்ன நடந்தது?
எப்படி நான்? உங்க ஹாஸ்பிடல்ல தான் அவள் இறந்தாள். மூன்று நாள் முன்னால. என் பிரியா வயசு ஒன்பது தான். அவளுக்கு இதய நோய் இருந்துச்சு. நான் அவளை உங்க ஹாஸ்பிடல்ல கொண்டு வந்தேன். ஆனால் சுதாவின் குரல் உடைந்தது. வித்யா உடனே தனது கணினியில் அந்த வழக்கின் விவரங்களை பார்த்தாள். பிரியா என்ற ஒன்பது வயது பெண் குழந்தை சிக்கலான இதய அறுவை சிகிச்சை, ஆனால் அறுவை சிகிச்சையின் போது இறந்துவிட்டாள். சுதா, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனால் அறுவை சிகிச்சையில் எப்பொழுதும் ரிஸ்க் இருக்கும். நாங்க எல்லா முயற்சியும் செய்தோம். முயற்சியா? நீங்க என் மகளை கொன்னீங்க. அவள் இறக்கிறதுக்கு முன்னால சொன்னாள். அம்மா, அந்த டாக்டர் என்னை ரொம்ப ரூட்டுக்கு பேசினாங்க, நான் டாட்டப்பட்டேன்னு. சுதா அழுது கொண்டே கத்தினாள். அந்த வார்த்தைகள் வித்யாவின் இதயத்தில் கத்தியாக குத்தின. அவள் நினைவுக்கு வந்தது, அந்த சிறிய பெண் குழந்தை அறுவை சிகிச்சைக்கு முன்பு பயந்து அழுது கொண்டிருந்தாள். வித்யா அப்போது வேலை பளுவால் அவளிடம் கடுமையாக பேசியிருந்தாள். அழுகிறது நிறுத்து, நீ பெரிய பொண்ணு இல்லையா? டாக்டருங்க பயப்பட மாட்டாங்க. அப்போது வித்யா சொல்லியிருந்தாள். இப்போது அந்த நினைவு அவளை துன்புறுத்தியது. சுதா, நான் வித்யா தொடங்கினாள். ஆனால் சுதா குறுக்கிட்டாள். நீங்க என்ன சொன்னாலும் என் மகள் திரும்ப வரமாட்டாள். நீங்க அவளோட கடைசி நாட்களை கஷ்டமா ஆக்கிட்டீங்க. சுதா கதறினாள். அந்த நேரத்தில் மீரா அலுவலகத்திற்கு வந்தாள். அவள் பள்ளியிலிருந்து வந்து தனது தாயை பார்க்க வந்திருந்தாள். சுதா அழுவதை பார்த்து அவள் கலங்கினாள். அம்மா, என்ன நடந்துச்சு? மீரா கேட்டாள். வித்யா மீராவிடம் முழு விஷயத்தையும் சொன்னாள். மீரா சுதாவின் அருகில் போய் அமர்ந்தாள். அம்மா, உங்க மகளோட பேர் என்ன? மீரா மெல்லிய குரலில் கேட்டாள். பிரியா, என் பிரியா, சுதா அழுது கொண்டே சொன்னாள். அவள் என்ன பிடிக்கும்? பாட்டு பாடறது, நடனம் ஆடறது, ரொம்ப சிரிச்சு பேசுவாள். எனக்கு மாலை நேரத்துல சுத்தவேல் போடுவாள். சுதாவின் முகத்தில் மெல்லிய புன்னகை வந்தது. அவள் உங்களை ரொம்ப நேசிச்சிருப்பாள் இல்லையா? ஆமா, நான் தான் அவளுக்கு எல்லாமே. மீரா சுதாவின் கரங்களை பிடித்தாள். அம்மா, உங்க பிரியா இப்போ வானத்தில் இருக்காள். அவள் உங்களை கண்ணீர் விடறது பார்த்தா கஷ்டப்படுவாள். அவளுக்கு பிடிக்காது. ஆனால் அந்த டாக்டர் அவளை. அம்மா, எங்க அம்மாவும் முன்னால ரொம்ப கடினமான மனசு வச்சிருந்தாங்க. ஆனால் அது அவங்க உள்ள இருக்கிற வலிக்காக. அவங்க இப்போ மாறிட்டாங்க. உங்க பிரியா விரும்பினா அவங்களும் மாறுவாங்க. அந்த நேரத்தில் வித்யா எழுந்து சுதாவின் கால்களில் விழுந்தாள். சுதா, என்னை மன்னிச்சிடு. நான் உன் மகளிடம் தவறு செய்தேன். அவளோட கடைசி நாட்களை கஷ்டமா ஆக்கினேன். நான் ஒரு தவறான டாக்டர், தவறான தாய். வித்யா அழுது கொண்டே சொன்னாள். சுதா வித்யாவை பார்த்தாள். அவளின் கண்களில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. எழுந்திருங்க, சுதா மெல்லிய குரலில் சொன்னாள். நானும் தவறு செய்தேன். கோபத்துல உங்களை குற்றம் சாட்டினேன்.
இல்லை சுதா, நீ சரிதான் சொன்னே. ஒரு டாக்டரா நான் மறந்துட்டேன். எங்க முன்னால வர்றவங்க பயந்து கொண்டு வர்றாங்க. அவங்களுக்கு அன்பு கிடைக்கணும், கோபம் இல்லை. மீரா எழுந்து நின்றாள். அம்மாக்கள், இனிமேல் நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரியா மெமோரியல் விங் கட்டுவோம். அங்கே குழந்தைங்களுக்கு மருத்துவம் மட்டும் இல்லை, அன்பு, அரவணைப்பு மேலும் கிடைக்கும். எந்த குழந்தையும் பயந்து கொண்டிருக்க கூடாது. சுதாவின் கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம் வந்தது. உங்களுக்கு வயசு என்ன? பத்து. அம்மா, என் பிரியா வயசே. ஆனால் நீ எவ்வளவு புத்திசாலி, எவ்வளவு நல்ல மனசு. சுதா மீராவை கட்டிப்பிடித்தாள். அன்றிலிருந்து சுதா மீரா அருண் பவுண்டேஷனில் சேர்ந்து கொண்டாள். அவள் குழந்தைகளின் உளவியல் ஆலோசகராக பணியாற்ற ஆரம்பித்தாள். அவளின் சொந்த வலி அவளை மற்ற குழந்தைகளின் வலியை புரிந்து கொள்ள உதவியது. ஒரு வருடம் கழித்து பரியா மெமோரியல் குழந்தைகள் பிரிவு திறக்கப்பட்டது. அங்கே சிகிச்சை பெறும் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தனிப்பட்ட நண்பர் இருந்தார். அவர்கள் கையை பிடித்துக் கொண்டிருப்பார்கள், கதை சொல்வார்கள், பாட்டு பாடுவார்கள். திறப்பு விழாவின் நாளில் வித்யா மஞ்சை பியூ பர் இ இ சார்களிடம் பேசினார். நண்பர்களே, ஒரு டாக்டரா இருக்கிறது என்றால் மருந்து கொடுக்கிறது மட்டும் போதாது, நோயாளிகளின் மனசுக்கும் மருந்து கொடுக்கணும். பிரியா என்ற அந்த சிறிய ஏஞ்சல் எனக்கு அதை கத்துக் கொடுத்தாள். அவளுக்கு நான் செய்த தவறுகளின் பரிகாரமாக இனிமேல் எந்த குழந்தையும் பயந்து கொண்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடாது. அன்று மாலை மீரா, வித்யா, சுதா மற்றும் அருணாக நான்கு பேரும் பிரியாவின் கல்லறையில் போய் மலர்கள் வைத்தார்கள். சுதா கல்லறையின் அருகில் முழங்காலிட்டு, பிரியா பாப்பா, உன்னோட நினைவு இந்த உலகத்துல நிறைய குழந்தைங்களை காப்பாற்றப் போகுது. நீ பெருமையா இருக்கணும் என்று மெல்லிய குரலில் சொன்னாள். அந்த இரவு வீட்டிற்கு திரும்பியதும் மீரா தனது டைரியில் எழுதினாள். இன்னைக்கு நான் கத்துக்கிட்டேன், தவறுகள் செய்வது மனித இயல்பு. ஆனால் அந்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கல்வி கற்று அதை நல்லதாக மாற்றுவதுதான் நம்ம வேலை. பிரியா என்ற அந்த சிறிய தேவதை எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடம் சொல்லிக் கொடுத்தாள். ஒவ்வொரு குழந்தையும் அன்பு பெற தகுதியானவர்கள், அவர்கள் எந்த நிலையிலிருந்தாலும். அடுத்த நாள் காலை மீரா அருண் பவுண்டேஷனின் எல்லா மருத்துவமனைகளிலும் ஒரு பலகை மாட்டப்பட்டது. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தேவதை. அவர்களை அன்புடன் நடத்துங்கள். பிரியா மெமோரியல் சத்தியம். சில நேரங்களில் நம்முடைய மிகப்பெரிய தவறுகள் நம்மை மிகச்சிறந்த மனிதர்களாக மாற்றும். வேதனை நம்மை உடைக்கும், ஆனால் அதே வேதனை நம்மை மற்றவர்களின் வேதனையை புரிந்து கொள்ளவும் உதவும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த தவறிலிருந்து பெரிய படிப்பினை கற்றீர்கள்? அந்த அனுபவம் உங்களை எப்படி மாற்றியது? கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய தவறுகளும் நம்மை நல்லவர்களாக்கும் என்று நம்புகிறீர்களா? நம்மை இணைப்பது எப்போதும் கண்களுக்கு தெரிவதில்லை. சில நேரங்களில் அது ஒரு நினைவு, முதுகில் ஓடும் ஒரு நடுக்கம், அல்லது மறக்கப்பட்ட ஒரு லாக்கெட்டு. ஆனால் உண்மை இறுதியாக வெளிப்படும்போது எதுவும் அப்படியே இருக்காது. இந்த கதை உங்களை எப்படி பாதித்தது? நீங்கள் மீராவின் இடத்தில் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? உங்கள் சிந்தனைகளை கமெண்டில் எழுதுங்கள். இதுபோன்ற அற்புதமான கதைகளை மேலும் கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.